நீங்கள் பெரியாரை பற்றி 1000 விமர்சனம் 1000 பேர் பேசுறதுக்கெல்லாம் vijay வந்து பொறுப்பேற்று நான் வந்து கொள்கை தலைவர் கொள்கை தலைவர்னு பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அவரை பற்றி சொல்லிய பொழுது கூட அவர் பெருசாக நீங்கள் எதுவுமே ரியாக்ட் பண்ணல. த்ரிஷா பற்றி நீங்கள் வச்சு அதை பற்றி இதை பற்றின்னு பேசும்போது இருந்த ரோமத்திற்கு சமம் போடா, எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது, உனக்கு வேலை இல்லை உட்காந்துருக்குன்ற மாதிரி அவர் போயிட்டு இருந்தார்.
வேங்கைவயல் புறப்படுறாரு அப்படின்னு சொல்லப்படுற அந்த விஷயம்
நிச்சயமாக வேங்கைவயல் புறப்படுறாரு. அதற்கு முன்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் சொன்னது போல் பரந்தூருக்கும் ஒரு நாள் நிச்சயம் வருவதற்கான ஒரு ஏற்பாடு செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. 27ஆம் தேதி மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பாளர்கள்லாம் போட்ட பிறகு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்போடு அந்த அறிவுன்றதுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இருக்குமா இல்லையா? 50 வயசால சின்ன பையனா ஏன் தம்பி? அவர் பையன் யார்? விஜயோட பையன் உங்கள் கண்ணில் விரல விட்டு ஆட்டுற அளவுக்கு வளர்ந்துட்டாப்புல. இப்போ நீங்கள் vijay சின்ன பையன், vijay ஏன் வந்து நீங்கள் வந்து எங்களை பற்றி எங்களை யாருன்னு தெரியுமான்னு கேட்குறீல்ல, vijay யாருன்னு தெரியுமா உனக்கு? போய் உதயநிதிட்ட கேளு. ராமநாதபுரத்தில் ஒரு தாயை துணியை அடித்து அவுத்து கிட்டத்தட்ட ஒருத்தர் வீட்டு வாசலை நிற்க வச்சிருக்கிறாங்க. இந்த 10வது வரைக்கும் படிக்கக்கூடிய அந்த பெண் பிள்ளையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 11 பேர் சேர்ந்து கட்டையால் அடித்து ஹாஸ்பிட்டலுக்கு 3 நாளாக போக விடாமல் சித்திரவதைப்படுத்தி இவ்வளோ அராஜகம். காவல்துறையிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்கா காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கலை. இங்கு தடி எடுத்தவன்லாம் தண்டக்காரன், அவன் தான் இங்கே பெரிய வெண்ண அப்படின்ற மாதிரி இருந்துச்சுனாக்கா காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் நீங்கள் செய்கிறீங்களா நாங்கள் செய்யட்டுமான்றதை நீங்கள் சொல்லணும். ஏன்னா இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு அடக்குமுறை பாருங்களேன். இங்கே இந்த பக்கம் ஒரு மாதிரி போகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து 6 வயசு பெண் பிள்ளை, 6 வயசு குழந்தைய ஒருத்தன் கூட்டு போய் பாலியல் வன்கொடுமை செய்யறான்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ராவுத்தர் இப்ராஹிம் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி, நலமா இருக்கமா.
எப்படி இருக்கீங்க? சீமான் vijay அவர்களை பத்தி வந்து பேசியிருந்தார்ல, அதை எப்படி சார் பார்க்கறது?
vijay அவர்கள் ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். நான் பெரியாரை அப்படியே ஏற்றுக்கொண்டேன்னு எங்கேயுமே சொல்லலை. பெரியாரை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கோம், நாங்கள் பெரியாரின் பிள்ளைகள், பெரியாரின் வாரிசுகள்னு சொல்கிறதெல்லாம் திமுக. இந்த கேள்வியை சீமான் அவர்கள் திமுகவை பார்த்து தான் கேட்கணுமே தவிர விஜயை பார்த்து கேட்க வேண்டிய ஒரு பெரிய அவசியம் இல்லை. ஏன்னா vijay சொன்னது பல கொள்கையிலிருந்து நாங்கள் மாறுபடுகிறோம், கடவுள் மறுப்பு அது போன்ற பல விஷயங்கள்லேருந்து நாங்கள் மாறுபடுகிறோம். நாங்கள் ஏற்றுக்கொள்வது நாங்கள் பெரியாரை பற்றி ஏற்றுக்கொள்ளக்கூடிய சித்தாந்தம் என்பது வேறு, அப்படியே ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு சொல்லும் பொழுது அப்போ நீங்கள் திட்டமிட்டு ஒரு விஷயத்தை இங்கே அரங்கேற்றம் செய்யக்கூடாது. நீங்கள் கேள்வி யாரை நோக்கி கேள்வி எழுப்பணும்னாக்கா திமுகவை நோக்கி. இத்தனை ஆண்டு காலமாக திமுக பெரியார் என்ற ஒரு நபரை வைத்து கிட்டத்தட்ட ராமசாமி நாயக்கரை பெரியாரை மாற்றி வச்சு தட்சிணாமூர்த்தியை கலைஞரை மாற்றி வச்சு 2 பேரும் திராவிடனை மாறி நின்று தமிழ்நாட்டுக்குள்ளே இல்லாத திராவிடத்தை உருவாக்கி இந்த நொடி வரைக்கும் திராவிட வரலாறு திராவிடம் என்று வைத்துக்கொண்டு வரலாறு திருடக்கூடிய வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர் தான் கேள்வி எழுப்பணும். ஏன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பங்கு பெற்ற நிகழ்வில் பெண்கள் கருப்பு துப்பட்டா போட்டு வந்தாங்கன்னு சொல்லி துப்பட்டா வகுத்தாங்க இல்லையா, அந்த நிகழ்வில் தான் ஸ்டாலின் சொன்னார், 3600 ஆண்டுகளுக்கு முன்பாக காளைகளோட சின்னம் இருந்தது, திராவிடத்தோட சின்னம்னு.
முதல்ல தமிழனோட சின்னம். அப்போ கண்ணுக்கு முன்னாடி எப்படி வரலாறு தேடுறாங்கன்னா, அப்போ அந்த காலத்தில் எவ்வளோ வரலாற்றை தேடி மடைமாற்றி வச்சுருக்காங்க. அப்போது இந்த திராவிடத்திற்கு அப்படின்ற ஒரு போர்வையை போத்தி கொண்டு இல்லாத ஒரு விஷயத்தை இங்கே கொண்டு வந்துக்கிட்டு இங்கே பெண்களுக்கு எதிராக ஒரு பல கோட்பாடை எடுத்தவர் பெரியார் என்பது நிதர்சனமான உண்மை. சேலை ரவிக்க துணி விலை கூடி போச்சு, சட்ட துணி விலை கூடி போச்சுன்னு சொல்லி கேள்வி எழுப்பினதுக்கு அவர் என்ன சொன்னார்? பதிவுகள் இருக்குது. என்ன வார்த்தை பதிவு பண்ணார்? பள்ளம் பறையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரவுக்க துணி போட ஆரம்பிச்சிட்டாக்கா ரவுக்க துணி விலை ஏறாமல் என்ன செய்யும்னு கேட்டார். யார் துணி போடணும், யார் போடக்கூடாது, எவன் எந்த நேரமும் அவுத்தே இருக்கணும், நீ பார்த்துக்கிட்டே இருக்கணும், ஏதாவது கணக்கு இருக்கான்னு நான் கேட்குறேன். அப்போது இது போன்ற பல விஷயங்களை நீங்கள் இந்த பெரியார் பேசி வச்சிருக்காரு. பெரியாரை குறித்து இழிவாக மலிவாக கலைஞர் எழுதுனது இதெல்லாம் இருக்குது. இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் பண்ணக்கூடிய நாடகம் ஆடக்கூடிய இவர்கள் ஹிந்திக்காக முதல் முதல்ல வந்து ஸ்கூல் ஆரம்பித்ததே பெரியார் தான். இப்போ பெரியார் எவ்வளோ விஷயத்தில் மாறுபட்டு முரணாக ஏன் இருக்கிறாருனாக்கா அந்த ஆள் இந்த ஊருக்கான ஆள் கிடையாது. எங்கேருந்தோ வந்த பொழப்புக்கு வழி தெரியல, ஏமாந்தவன் தமிழன் தான், வந்தாரை வாழ வைக்கும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்கும் கூப்பிட்டு என்ன சொல்கிறது விருந்தோம்பல் கொடுப்போம். அவன் நமக்கு கடைசியாக பெருசாக ஏதாவது அவனை கொடுத்துட்டு போயிடுவான். அதுதான் வரலாறாக இருக்கிற பொழுது இப்படி தான் இவர்கள் வந்து நம்மளை வந்து ஆக்கிரமித்து கொண்டு இது வரைக்கும் தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த இயற்கை வளையும் கபரிகம் செஞ்சு பச்சை குழந்தை வரைக்கும் இங்கே வந்து பாதுகாப்பு இல்லை. கிட்டத்தட்ட பச்சை குழந்தைக்கு நிகராக எதை சொல்லுவாங்க தெரியுமா? விவசாய விதைக்கிறான் பாருங்க, அந்த நெல் கதிரை தான் பச்சை குழந்தைக்கு நிகராக சொல்லுவாங்க. இரண்டு பேருக்குமே இங்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்குன்னா காரணம் திராவிடம்னு இவங்க அமைச்சு கொண்டு வந்து உள்ளே உட்கார்ந்தவுடைய விளைவு தான் பொழுது சீமான் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி திமுகவிடம்.
சீமான திமுக வந்து விஜய்க்கு எதிராக பயன்படுத்திட்டு வருதா சமீப நாட்களா?
இல்லை, சீமானை வந்து பயன்படுத்த கிடையாது. சீமான் அவர்கள் தன்னுடைய அரசியலை வேற மாதிரி கொண்டு போறார். திமுகவிற்காக வந்து சீமான் இந்த வேலையை செய்கிறாருலாம் கிடையாது. சீமான் அவர்கள் தன்னை நிரூபித்துக் கொள்வதற்காகவும் தமிழ்நாட்டில் உண்மையிலுமே இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, பல ஆண்டு காலமாக இருக்கணும் பொழுது எதை வந்து எப்படி சென்சேஷனலாக கொண்டு போனால் ஒரு விஷயம் வந்து பேசும் பொருளாக மாறும்ன்றது தான். இப்போ நீங்கள் அண்ணாமலை சாட்டையில் அடிச்சுக்கிட்டாரு, என்ன இம்பேக்ட் ஆச்சு? அது ஒரு கேலி கூத்தாகவும் அதுக்கு எந்த ரிசல்ட்டுமே இல்லைன்னு போயிடுச்சு. இப்போ அண்ணாமலை செருப்பு போடாமல் நடக்கிறாரு, யாருக்கு நஷ்டம்? பெரிய பாதிப்பு ஏற்பட்டு தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சா? 10 காசுக்கு பிரச்சனை இல்லைல்ல. அதை தான் சொல்கிறேன். ஆனால் எந்த விஷயத்தை பேசணுமோ அது எந்த மாதிரி பேசணுமோ அதை பேசும் பொழுது கவனம் ஈர்ப்பு ஏற்படுகிறது. இன்றைக்கி நீங்கள் சீமான் விட முற்றுகையிறேன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக போய் ரிலையன்ஸ் கம்பெனி வாசலில் நின்று முற்றுகிட்டு கிடக்க பைத்தியக்காரத்தனமாக, கரெக்டுங்களா? ரெண்டாவது விஷயம், ஆக்ரோஷமாக நீங்கள் சீமானை முற்றுகையிடுன்னு சொல்கிறீங்க. அவங்க ரொம்ப ஜாலியாக பாட்டுக்கு பாட்டு போட்டி தெரியுமா? பாட்டுக்கு பாட்டு போட்டி நடத்திக்கிட்டு கரும்பு சாப்பிட்டுக்கிட்டு மத்தியானம் தடப்படலாக கறி விருந்து வச்ச மாதிரி நல்லா பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக இருந்தாங்க. அப்போது திமுக தான் திட்டமிட்டு சீமானுக்கு எதிராக இந்த பெரியாரிஸ்டுக்காக போராடக்கூடிய இயக்கங்களை வந்து தூண்டி விட்டு இப்படி ஒரு வேலையை செய்கிறாங்கன்றது தான் குற்றச்சாட்டு. அப்படின்னும் பொழுது ஏன் செய்கிறாங்க? பெரியார் இந்த திராவிடம்ன்ற பிம்பம் உடஞ்சிருச்சுன்னா திமுக ஒன்றுமே இல்லை, ஜீரோ, பூஜ்ஜியம். ஸோ அதற்காகத்தான் நீங்கள் திட்டமிட்டு பல விஷயத்தை வந்து சீமான் மீது கட்டமைக்கிறீங்க. சீமானுக்கு வந்து கிட்டத்தட்ட என்ன ஒரு விஷயம் சொல்கிறீங்க? ஃபோட்டோ வெட்டினது ஒட்டினது, எடிட்டிங் செஞ்சுட்டாரு, இத்தனை வருஷமாக நான் கழட்டிட்டா இருந்தேன், அதை கூட கண்டு சரி நைட்டு விடுங்கப்பா. நான் என்ன கேட்குறேன், இந்த ஃபேக்ட் செக் யூனிட்டு, இந்த விளக்கெண்ணெய், லொட்டு லொஸ்க்கெலாம் வச்சுருக்கீங்கல்ல, இத்தனை வருஷமாக திமுக 15 வருஷமாக என்ன கழட்டிட்டு இருந்தீங்க? அது பொய்யா உண்மையானு கூட கண்டுபிடிக்க உங்களுக்கு துப்பு இல்லையா? அப்போது இது சீமானுக்கு எதிராக திட்டமிட்டு, எதற்காக சீமானுக்கு எதிராக இப்படி திட்டமிட்டுனாக்கா, அவர் ரொம்ப திட்டமிட்டு திராவிடம்னு ஒன்று கிடையாது, இப்படி ஏமாற்றிட்டு இருக்கிறானுங்க, இதுக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சமம் என்னன்றதை உடச்சிட்டாருனாக்கா டோட்டலாக அந்த திமுகன்றது ஒன்று கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற பேஸில் கை வைக்கக்கூடிய வேலை. அப்போ இவர்கள் என்ன செய்வார்கள்? அவருக்கு எதிராக இப்படி ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறாங்க. சீமானிடம் இந்த செய்தியாளர்கள் திட்டமிட்டு கேட்க வச்சாங்க, நீங்கள் விஜய்க்கு எதிராகத்தானே இப்படிலாம் பதிவு பண்ணுறீங்க. ஆனால் ஆக்சுவலாக என்ன ஃபேக்ட்டு? திமுக அதை வச்சு நாடகமாடுது, இப்படி திராவிடம் இல்லைன்றதான் உடைக்க விரும்புகிறாரு. அந்த நேரத்தில் அப்படி ஒரு கேள்வி எழுப்பும் பொழுது சொல்ல வேண்டிய கடமையும் இருக்கணும் பொழுது இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் விஜய்க்கு இல்லை. ஏன்னா நீங்கள் பெரியாரை பற்றி 1000 விமர்சனம் 1000 பேர் பேசுறதுக்கெல்லாம் விஜய் வந்து பொறுப்பேற்று நான் வந்து என் கொள்கை தலைவர் கொள்கை தலைவர்னு பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அவரை பற்றி சொல்லிய பொழுது கூட அவர் பெருசாக நீங்கள் எதுவுமே ரியாக்ட் பண்ணல. த்ரிஷா பற்றி நீங்கள் வச்சு அதை பற்றி இதை பற்றின்னு பேசும்போது இருந்த ரோமத்திற்கு சமம் போடா, எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது, உனக்கு வேலை இல்லை மயிரை உட்காந்துருக்குன்ற மாதிரி அவர் போயிட்டு இருந்தார் பொழுது, இப்போ இதுதான் யதார்த்தமான உண்மை.
ஓகே, அந்த வேங்கைவயல் புறப்படுறாரு அப்படின்னு சொல்லப்படுற அந்த விஷயம்
நிச்சயமாக வேங்கைவயல் புறப்படுறாரு. அதற்கு முன்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் சொன்னது போல் பரந்தூருக்கும் ஒரு நாள் நிச்சயம் வருவதற்கான ஒரு ஏற்பாடு செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. 27ஆம் தேதி மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பாளர்கள்லாம் போட்ட பிறகு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்போடு உள்ளே வருவார். உங்களிடம் பாதுகாப்பு கேட்டால் தான் பிரச்சனை. அதனால தான் நீங்கள் இவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணி டைம் டேபிளில் வந்து பீரியட்ஸ்க்கு ஒரு பீரியட் வந்து 75 நிமிஷம் குறித்து கொடுப்பாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி குறித்து கொடுத்து நீங்கள் அவர் என்னமோ ஸ்கூல் பையன் நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது. அதுக்கேற்ற மாதிரி RSS Bharathi RSS பாரதியான்னு தெரியல, பேச்செல்லாம் பார்த்தீங்களா? உங்கள் ஒப்பனை நாங்கள் தான் அறிமுகப்படுத்தணும், உங்கள் ஆத்தாட்ட போய் கேளு, நேற்று வந்து சின்ன பையன். ஏன்டா அறிவுன்றதுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இருக்குமா இல்லையா? 50 வயசாலும் சின்ன பையனா? ஏன் தம்பி? அவர் பையன் யார்? விஜயோட பையன் உங்கள் கண்ணில் விரல விட்டு ஆட்டுற அளவுக்கு வளர்ந்துட்டாப்புல. இப்போ நீங்கள் விஜய் சின்ன பையன், விஜய் ஏன் வந்து நீங்கள் வந்து எங்களை பற்றி எங்களை யாருன்னு தெரியுமான்னு கேட்குறீல்ல, விஜய் யாருன்னு தெரியுமா உனக்கு? போய் உதயநிதிட்ட கேளு. அண்ணன் என்ன ஒரு படம் பண்ணி கொடுங்கண்ணே, அண்ணன் என்ன எங்களுக்கு கம்பெனிக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு கெஞ்சிக்கிட்டு பின்னாடி சுற்றிட்டு குருவின்னு ஒரு படத்தை போனால் போன உங்களுக்காக நடிச்சு கொடுத்த ஒரு ஆள் தான் பொழுது பெண்ணியம் பேசுகிறது, விஜயோட தாயாரை குறித்து எந்த அளவுக்கு பேசுகிறது. உண்மையிலுமே எஸ் ஏ சந்திரசேகர் இவங்க அறிமுகப்படுத்தினாங்களா?
இல்லை.
இல்லை. எஸ் ஏ சந்திரசேகர் அதுக்கு முன்னாடி சினிமாத்தூரில் வந்து அறிமுகமாயிட்டு இவர் இயக்கக்கூடிய படத்தில் கலைஞருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, கதை வசனாவா, புரியுதுங்களா? கதை வசனம் எழுதுவதற்கு கலைஞருக்கு வாய்ப்பு கொடுத்ததான் எஸ் ஏ சந்திரசேகர். ஒரு ப்ரொடியூசர்கிட்ட கலைஞருடைய வசனம் வேணாங்க, எனக்கு வேற ஆளாக போட்டு எழுதிக்கிறேன்னாக்கா ஆப்வியஸ்லி அதான் நடந்திருக்கும். எல்லா படத்துக்கும் இவர் வசனம் எழுதினாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாருக்கு யார் வாய்ப்பு கொடுத்து யார் யாரால் உருவாக்கப்பட்டு எப்படி ஒரு மடமாற்றக்கூடிய வேலை செய்கிறாங்கன்றத இதை புரிஞ்சிட்டீங்கனாலே உங்களுக்கு இருக்க சூட்சமாக புரிஞ்சிடும்.
சீமான் அவர்கள் சமீபத்தில் கொடுத்த ஒரு செய்தியாளர் சந்திப்புல வந்து எப்படி நீ எல்லாம் வந்து பெரியார கொள்கை தலைவராக எடுத்துக்கிட்டு கட்சி ஆரம்பிச்ச, தொடர்ச்சியாக என்னோட கேள்வி வந்து தவெக ரிலேட்டபிளாகவும் விஜய் கிட்டையும் வந்து இருக்கும் அப்படின்ட்டு வந்து சீமான் அவர்கள் வந்து சமீபத்திய செய்தியாளர் சந்திப்புல வந்து சொல்லியிருக்காரு. என்ன மாதிரி கேள்விகளா இருக்கும்?
சீமான் பேசினதை விட மிக முக்கியமான செய்திகள் அதை விட இங்கே அதிகமாக இருக்கிறது. முதல்ல நம்ம அதை தான் பேச வேண்டிய சூழல் இருக்குது. ஏன்னாக்கா இன்றைக்கு சீமான் அவர்கள் விஜய் கேள்வி கேட்கறது முக்கியம் கிடையாது. சீமானும் விஜயும் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியும் யாரை கேள்வி கேட்கணும்னா இங்கே ஆட்சியாளர்கள். இந்த மோசமான கேவலமான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்குல்ல, காவல்துறை வந்து கிட்டத்தட்ட ஏவல் துறையாக மாறினாலும் பரவாயில்ல, எவனுக்கு எவனுக்கெல்லாம் கூலிக்காரனாக மாறின மாதிரி வந்து பணம் படைச்சவனுக்கெல்லாம் காசு வாங்கிட்டு இங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் மீது நடவடிக்கை வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவர்கள் மீதே நடவடிக்கை, பாதிக்கப்பட்டவர்களுக்காக அவர்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு மோசமான ஒரு சூழல் இங்கே இருக்குது. நம்ம அதை பேசணும். ஏன்னா முதலமைச்சர் சொல்கிறாரு, ஒரு குடும்பத்தில் நான் அப்பனாக அண்ணனாக தம்பியாக எல்லாமே நான் இருக்கிறேன்றாரு. டம்மியாக இருக்கிறதுக்கு நீ இல்லாமே இருக்கலாம், புரியுதுங்களா? ஏன்னா ராமநாதபுரத்தில் நல்லா யோசிச்சு பாருங்கள், பொது குழாயில் தண்ணி கேட்டதற்காக கிட்டத்தட்ட 11 பேர் சேர்ந்து ஒரு 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியை, ஒரு சின்ன பிள்ளையை அடித்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளை நடக்க முடியாத அளவுக்கு செஞ்சு மருத்துவமனைக்கு 3 நாளாக போக விடாமல் வீட்டுக்குள்ளேயே வச்சு அடிக்க, அந்த அவங்க வெளியேறினாக்கா அந்த வண்டியெல்லாம் போட்டு உடைக்க பல அராஜகம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏதாவது பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீர்கள். இந்த சர்ச்சை தமிழ்நாட்டில் ரொம்ப காலமாக போய் கொண்டிருக்கிறது. யாரால் பண்ணக்கூடியது? திமுகவால் இப்படி ஒரு சர்ச்சை வந்துச்சு. இன்றைக்கு அதே மாதிரி பொது குழாயில் தண்ணி கேட்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு அராஜகம் நடந்திருக்கு. இது மிக முக்கியமாக பேசப்பட வேண்டிய ஒரு செய்தியாக நான் பார்க்கிறேன். அந்த பாதிக்கப்பட்டவர்கள் சொன்ன அந்த காணொலியை தயவு செஞ்சு எல்லாரும் முழுமையாக கேட்டிங்கன்னா தான் இதோடைய வீரியம் என்னன்றது உங்களுக்கு புரியும்.
நான் வந்து 19/1/2025 அன்னைக்கு நைட்டு வந்து எனக்கு அடுத்த நாள் மேக்ஸ் எக்ஸாம்னு சொல்லிட்டு நான் வீட்டில் ஒரு 7 மணி இருக்கும். வீட்டில் உட்காந்து சம்மு பார்த்துக்கிட்டு இருந்தேன். வீட்டில் நான் கதவை அடைச்சிட்டு தான் உள்ள உட்காந்து சம்மு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு ஒரு 7-10 பேர் இருப்பாங்க, 10-11 பேர் இருப்பாங்க. வந்து கதவை தட்டி, எதுக்கு உங்கள் அம்மா வந்து பஜார் காவல் நிலையத்தில் வந்து எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடிக்க ஆரம்பித்தோடனே நான் வந்து எங்கள் அம்மாவை அடிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓடி வந்த போது, நீ யாரு குறுக்க வர அப்படின்னு சொல்லி என்னை அநாகர வார்த்தையில பேசி என்னைய வந்து கட்டையாலே அடிச்சிட்டாங்க. கட்டையால அடிச்சு உன்னால என்ன செய்ய முடியும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போயிட்டாங்க. நாங்கள் அன்னைக்கு நைட்டே நான் போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆக போகும்போது ஆட்டோல தான் போனோம். ஆட்டோல போகும்போது நீ எப்படி போவ அப்படின்னு சொல்லிட்டு வண்டி இதெல்லாம் தூக்கி கல்லை விட்டு எரிய வந்தாங்க. ஆட்டோல எரிய வந்து என்னை ஆஸ்பத்திரிக்கே போகல. அப்படியும் போய் நாங்கள் போய் ஜிஹெச்சில் போய் அட்மிட் ஆகி எனக்கு வந்து ட்ரிப்ஸ்லாம் போட்டாங்க. ட்ரிப்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கும்போது பஜார் காவல் நிலையத்தில் வந்து ஒரு நைட்டு 2 மணி இருக்கும். அப்போ வந்து என்கிட்ட வந்து வாக்குமூலம் வாங்கிட்டு போனாங்க. வாக்குமூலம் வாங்கிட்டு போவோம். அப்போ எந்த ஆக்ஷனுமே இல்லை. அதோட அடுத்த நாளும் வந்துட்டு ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போனார். அப்போயும் எந்த ஆக்ஷனுமே இல்லை. என்னால் முடியல. நான் ஸ்கூலுக்கே போக முடியல. நான் 3 நாள் ஆஸ்பத்திரியில இருந்து, நான் அன்னைக்கு 10th படிக்கிறேன், 3 நாள் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு உட்காந்துருக்கேன். எக்ஸாம்லாம் போச்சு. எனக்கு ஸ்கூலுக்கு போகவே பயமா இருக்கு. நான் நைட்டு 8 மணிக்கு தான் நான் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வரணும். எனக்கு நைட் ஸ்டடி வைக்கிறாங்க. எனக்கு பயமா இருக்கு வெளியே போறதுக்கே. என்னை என்னமோ செஞ்சிருவாங்களோ, ஏதாவது செஞ்சிருவாங்களோ அப்படின்னு நீ ரொம்ப மிரட்டுறாங்க. நீ எப்படி நீ வெளியே வந்துருவியா?
எனக்கு கால் இன்னைக்கு ஒரே வலியா வலிக்குது. கட்டக்கம் போச்சு, கால்லே அடிச்சு என்னை திட்டி கால் வீங்கி போய் என்னால் நடக்கவே முடியல. நாங்கள் 2 வாட்டி மனு கொடுத்துட்டோம். எங்களுக்கு 2 வாட்டி எந்த ஆக்ஷனுமே எடுக்கலை. இந்த வாட்டி ஆக்ஷன் எடுக்கணும். எடுக்கலைன்னா எங்களுக்கு வேற வழியே இல்லை, நாங்கள் செத்து போகிறத தவிர.
அதாவது 8ஆம் தேதி காலையில், அதாவது பொது பைப்பில் தண்ணி பிடிக்கணும். எல்லாரும் தண்ணி பிடிக்கணும்னா நான் இந்த பிள்ளை 8 மணிக்கு ஸ்கூல் போகணும். அப்போ அவங்க 1 hour தான் தண்ணி வரும். அவங்க மோட்டரை போட்டு சிண்டெக்ஸு எல்லாமே ஏற்றிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் அமர்த்துங்க, அந்த பிள்ளைக்கு 4 பானை தண்ணி பிடிச்சிக்கிறேன். இதே நான் கேட்டேன். இதுக்கு வந்து இந்த பக்கத்தில் உள்ளவங்க முத்தையான்னு சொல்கிறவரும் ரத்தனம் சொல்கிற பொம்பளையும் இங்கே வருங்க, என்னை அடிச்சு குத்தி கையில் கட்டிச்சு மசுத்தை இழுத்து சேலையை உருவி அவங்க வீட்டு வாசல்ல என்னை நிப்பாட்டியிருந்தா. எனக்கு ரத்தம் வடிஞ்ச உடனே எங்கள் அக்கா பையன் ஒரே ஒரு பையன்தான், அவன் வந்து ஏன் எங்கள் சித்தியை இப்படி அடிச்சு ரத்தம் வர முடியுமா ஆக்கியிருக்கல, அவங்க வீட்டுக்காரரு இங்கே இல்லை, எங்கள் வீட்டுக்காரரு வெளியூரில் இருக்கார், கோயம்புத்தூரில் கூலி வேலை செய்கிறார், அதனால ஏன் இப்படி பண்றிய அப்படின்னு கேட்டதுக்கு அவனையும் ஆள் வச்சு விரட்டி விரட்டி அடிச்சு அவனையும் விரட்டி விட்டாங்க. மண்டை உடஞ்சி போச்சு அவனுக்கு. எங்களுக்கு நியாயம் வேணும், நீதி வேணும். அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும். எடுக்கலை, இதுவரை எடுக்கலை. 3 மனு கொடுத்துருக்கேன். 3 மனுக்கு எந்த ஒரு பதிலும் தெரியவில்லை. நாங்கள் வந்து எஸ்பி ஆஃபீஸுக்கு வந்திருக்கேன். எஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே அவங்க ஆக்ஷன் எடுக்கலைன்னா எங்களுக்கு உயிரை விடுறத தவிர வேற வழி இல்லை.
ராமநாதபுரம்
ராமநாதபுரத்தில் ஒரு தாயை துணியை அடித்து அவுத்து கிட்டத்தட்ட ஒருத்தர் வீட்டு வாசலை நிற்க வச்சுருக்கிறாங்க. இந்த 10வது வரைக்கும் படிக்கக்கூடிய அந்த பெண் பிள்ளையை வந்து பார்த்திங்கனாக்கா 11 பேர் சேர்ந்து கட்டையால் அடித்து ஹாஸ்பிட்டலுக்கு 3 நாளாக போக விடாமல் சித்திரவதைப்படுத்தி இவ்வளோ அராஜகம். காவல்துறையிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்கா காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கலை. நைட்டு 2 மணிக்கு வாக்குமூலம் வாங்க வராங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நைட் 2 மணிக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண நபர்கிட்ட வாக்குமூலம் வாங்க வந்து எதற்காக அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்தீங்க, ஏன் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை? 2 முறை கம்ப்ளைண்ட் கொடுத்தும் திரும்ப திரும்ப இந்த பிரச்சனை போய் கொண்டு இருக்கிறதுனாக்கா நான் ஒரு விஷயம் இந்த காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் கேட்க விரும்புறது, ஒன்று நீங்கள் ஆக்ஷன் எடுக்கிறீங்களா, இல்லை நாங்கள் எடுக்கட்டுமா?
எடுக்காம இருக்கிறதுக்கு என்ன சார் காரணம்?
அதுதான் கண்ட பொறுக்கிட்ட காசை வாங்க வேண்டியது, அவனுக்கு சாதகமாக சில வேலைகளை செய்து கொண்டு இருப்பது. கள்ளச்சாராயம் மரணம் நடந்துச்சுனாக்கா ஒரு ஐஏஎஸ் அதிகாரி போய் சொல்ல வேண்டியது, சாராயம் விற்கிறாங்கன்னு போலீஸ்க்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னாக்கா போலீஸ்காரனே ஃபோன் பண்ணி சாராயம் விற்கிறவன்ட்டு சொல்கிறது, ஒரு ஊடகத்தில் ஒரு செய்தியை போட்டால் பத்திரிகைக்காரனை விரட்டி விரட்டி வெட்டுறது, கிட்டத்தட்ட இது போன்ற நிலைமை தான் தொடர்ச்சியாக தமிழ்நாடு நடந்து கொண்டே இருக்கணும் பொழுது திரும்பவும் நான் ஒரு விஷயம் தெளிவாக சொல்கிறேன், இறைவன் மீது எச்சரிக்கையாக சொல்கிறேன், இறைவன் மீது ஆணையாக சொல்கிறேன், இதற்கான உரிய நடவடிக்கை நீங்கள் எடுக்கணும், இல்லை நாங்கள் எடுக்கணும். உங்களால் எடுக்க துப்பு இல்லைனாக்கா சொல்லிடுங்க. ஒரு வார்த்தை சொன்னால் போதும், தமிழ்நாடு முழுக்க இல்லை இந்தியா முழுக்க உலகம் முழுக்க ஆட்கள் இருக்கிறார்கள். அவன் இருந்த இடம் தெரியாமல் போயிடுவான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இதற்கான நீதி வந்து கிடைக்கணும்னாக்கா இதற்கான வேலையை நீங்கள் செய்யணும். இல்லை சட்டத்தை வந்து நாங்கள் கையில் எடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா அப்படின்றதான் ஒரு கேள்வியாக இங்கே இருக்கிறது. இங்கே முறைப்படி ஒரு விஷயத்தை காவல்துறையிடம் வந்து செஞ்சாக்கா தொடர்ச்சியாக இங்கே பெண் பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. காவல்துறை எவ்வளவு மெத்தனமாக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி <clears throat> mime சிவகாரமாக வந்து ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஜவஹர் அலி வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறாரா, லாரி ஏற்றி கொல்லப்படுறாரா? கிட்டத்தட்ட இங்கே யாரை நோக்கி நம்ம போகிறோமோ பிரச்சனையே அங்கேருந்து தான் உருவாகுது. விஓக்களுக்கு பாதுகாப்பெல்லாம் வெட்டுறாங்க, மணலை திருடுறாங்க, ராணுவ வீரர் சொன்னாக்கா வெட்டுறார்கள். அப்போது இங்கு தடி எடுத்தவன்லாம் தண்டக்காரன், அவன் தான் இங்கே பெரிய என்ன அப்படின்ற மாதிரி இருந்துச்சுனாக்கா, காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் நீங்கள் செய்கிறீங்களா நாங்கள் செய்யட்டுமான்றதை நீங்கள் சொல்லணும். ஏன்னா இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு அடக்குமுறை பாருங்களேன். இங்கே இந்த பக்கம் ஒரு மாதிரி போகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து 6 வயசு பெண் பிள்ளை, 6 வயசு குழந்தைய ஒருத்தன் கூட்டு போய் பாலியல் வன்புணர்வு செய்கிறான். கேள்வி கேட்டாக்கா போதையில் அவன் வந்து பேசக்கூடிய வார்த்தை என்னவாக இருக்குன்னா, 8 மணிக்கு மேலே ஏன் வெளியில் வர்றன்ற வார்த்தையை அந்த பெண் அந்த பையனோட தாயாரே கேட்குறாங்க. அப்போ தமிழ்நாடு எந்த அளவுக்கு தருதலையாக இங்கே மாறிக்கொண்டே வருதுன்னு நீங்கள் பாருங்கள். இருக்கக்கூடிய பொறுக்கிகளுக்கு இங்கே ஆதரவாக ஒரு பக்கம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இங்கே இருக்க மக்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு இல்லைன்னும் பொழுது சின்ன சின்ன மைனர் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உருவாகுச்சுனாக்கா பகிரங்கமாக இதற்கான நடவடிக்கையை பிற கட்சிகளிலிருந்தோ பிற அமைப்புகளிலிருந்தோ எடுக்க நேரிடும் என்பது இந்த அரசாங்கத்திற்கு நம்ம ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் அப்பனா இருக்கேன் அண்ணனா இருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த படம் காட்டுற வேலையெல்லாம் தயவு செஞ்சு ஸ்டாலின் விட்டுட்டு உரிய நடவடிக்கை எடுக்க சொல்கிறீங்களா இல்லை உரிய நடவடிக்கை எடுக்கட்டுமான்றதை நீங்கள் வந்து அனுமதி கொடுங்க. கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பார்க்க துப்பு இல்லைன்னு சொல்லிடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி.